இந்த நாள் இனிய நாள். அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நீலகிரி மாவட்டம் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட ஆரம்ப பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். என்னோட பெயர் ஷீலா. எங்களுடைய பள்ளி வந்து கோத்தகிரியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறது. இது வந்து இன்டீரியர் பிளேஸில் இருக்குது. எங்களுடைய பள்ளியில் எல்லாருமே பழங்குடியின மாணவர்கள் இருக்கிறாங்க. எங்களுடைய பள்ளியில் நிறைய தேவைகள் இருந்தது. அதில் இடையில வந்து நான் சுரேஷ் சாரோடைய ஆட் வந்து நான் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவர்கிட்ட நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன். அப்போ நான் கேட்கும்போது உங்களுடைய குழந்தைங்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் மூலமாக எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்காங்க. இன்னும் எங்களுடைய பள்ளிகளுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இது இன்டீரியர் பிளேஸில் இருக்கிறதுனால யாருக்குமே இது வந்து ரீச் ஆகிறது இல்லை. இன்னும் எங்களுடைய பள்ளிகளுடைய தேவைகள் இருக்கிறதுனால உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு செய்து எங்களுடைய மாணவர்களுடைய தரத்தை முன்னேற்ற நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.